ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் சுந்தராபுரம் நாகராஜபுரத்தை சார்ந்த கோபாலகிருஷ்ணன் சூரியகலா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் சாப்பிட்டு அதே வாரமே கருத்தங்கி அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து வந்திருக்காங்க. குழந்தையோட பேரு சஸ்விகா என்று பெயர் சூட்டியிருக்காங்க. அதே போல நம்ம சேலத்து சமயபுரம் மாரியம்மன் பதியம்மனுக்கு அழகான முகத்தை சாற்ற வந்திருக்காங்க. பதியம்மனுக்கு பிற்றால முகம் ஐம்பொன் பஞ்சலோகத்திலான முகத்தை சாற்றி அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்திட்டு அமாவாசை கும்பப்படையலுக்கு ஒரு சிப்பம் அரிசியும் காணிக்கையாக வழங்கியிருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி வாழ்வாங்க வாழ்ந்து கரசேர்னு நான் வேண்டேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. யூடியூப்ல பார்த்துட்டீங்க. சரிப்பா, யூடியூப்ல பார்த்துட்டு மூன்று வருஷம் நீங்க எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருப்பீங்க. இங்க வந்து நூறு நாட்களுக்குள்ளதாகவே அம்மா குழந்தை வரத்தை கொடுத்து அவளே மகளாக வந்து உங்களுக்கு பிறந்திருக்கா. மூணே மாசத்துல கருத்தங்கணும்னு அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறையா கோயிலுக்கு போயிருக்கேன்.
சரி சரி
ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே போகாத கோயில் இல்லை. எல்லா கோயிலும் போயிட்டு இங்கே வெளிநாட்டில் மச்சான் யூடியூப்பில் பார்த்து எங்களை கூப்பிட சொன்னார்.
சரி சரிங்க.
அதை பார்த்து
அவர் சொன்ன உடனே நம்புனீங்களா இல்லை போய் தான் பார்க்கலான்னு வந்தீங்களா?
இல்லை, நான் அவர் சொல்லி ரெண்டு மாதம் கழிச்சு தான் வந்தேன்.
சரிங்கப்பா.
ரெண்டு மாதம் கழிச்சு அப்புறம் யூடியூப்லாம் பார்த்தோம்.
அவர் என்ன சொன்னாரு?
பார்த்ததுக்கப்புறம்
கரு தங்கனவனே அவருக்கு தகவல் சொல்லியிருப்பீங்களா? அவர் என்ன சொன்னார்?
உடனே அதான் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ம்
அப்புறம் அவரோட சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லி ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க. சந்தோஷம். இந்த மகிழ்ச்சி நீடித்து அடுத்து கூடிய விரைவில் கருவை தக்க வச்சு ஆண் வாரிசையும் அம்மா உங்களுக்கு வரமாக கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. தாளுக்கு எங்கப்பா?